Ethirneechal சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, அறிவுக்கரசி ஒரு முடிவோடு இருக்காங்க. ஒன்று, இந்த வீட்டில் அந்த பாட்டுக்கான பொண்ணு பார்கவி இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும். அந்த ஆள் எங்கே இப்போ? அவர் முதல்ல வரட்டும், வந்தால் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு அறிவுக்கரசி கத்திட்டு இருக்கிறத நம்ம நந்தினி பார்த்துட்டு, ஏ பைத்தியம், என்ன பண்ணுறது ரூம் வாசலில் உட்காந்துக்கிட்டு? அந்த பொண்ணு படம் தானே அமைதியாக இருக்கா? ஏண்டி உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? அந்த பொண்ணோட அப்பாவை அந்த பொண்ணு முன்னாடியே அடித்து கொன்னுட்டு கொஞ்சம் கூட ஈவு இருக்கிற இல்லாமல் அவள்கிட்ட சண்டை போட்டு நிற்கிறேன். இங்கே பாரு, ஒழுங்கா ஏஞ்சி அங்கே போயிடு, இல்லைன்னு வச்சுக்க வர வரைக்கும் நானே ஒன்று என்ன பண்ண தெரியாது. ஓ, என்ன பண்ண தெரியாதான் மாமா, பார்த்தீங்களா என்ன பண்ணணும் தெரியாதான். அப்போது இவ எல்லாம் சப்போர்ட் மாமா அவளுக்கு. இன்னைக்கு ஆதி குணசேகர மாமா வரட்டும், வந்தவொடனே இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறானு அப்படின்னு சொல்ல, ஏய் இந்தாடி உன்னை யார் பேசினாங்களே போ, என்ன பாட்டுக்கிற பொண்ணு என்ன பண்ணா நீ எப்படி பண்ணுவ, என்ன பண்ணுவ? இங்கே பாரு, இப்போ இந்த வீட்டில் அவள் இருக்கா தானே எல்லாம் ஆளுக்கால் துள்ளுறீங்க. அவள் கதையை முடிச்சிட்டனா அப்புறம் யார் என்ன பண்ண முடியும்? அவளால் தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும் காரணம், அவளை முதல்ல கொல்றேன் அப்படின்னு கதிர் கிளம்புறாரு. நந்தினி உடனே, போயா கொல்லு கொல்லு, இன்னும் எத்தனை பேர் கொல்லுவ நீனு? ஆ, ஏற்கனவே இப்படிதான் ஜீவா அந்த மனைவியை கொன்ன, அந்த விஷயம் எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? இப்போ அடுத்தது பாட்டுக்காரன் அப்பா கொன்ன, இப்போ அந்த பொண்ணையும் கொல்ல போற, கொல்லு. ஆனா ஒண்ணு நல்லா மனசு வச்சுக்கோ, கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் நீ பண்ற எல்லா கொலையும் பார்த்து தான் இருப்பான். உன்னை இதே மாதிரி நடுத்தருவில் நாய் மாதிரி அடிச்சு கொல்றதுக்கு ஒருத்தன் வராமையா போயிடுவான் அப்படின்னு நந்தினி கத்துறாங்க. கதிர் ரொம்ப கோவமா வரும்போது அறிவுக்கரசி, நில்லு மாமா, என்ன பண்ண போற நீனு? நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, அந்த பாட்டுக்கார பொண்ணு இன்னைக்கு என்ன பண்றதுன்னு நானே முடிவு பண்றேன், பெரிய மாமா வரட்டும், அது வரைக்கும் யாரும் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு அறிவுக்கரசி தடுத்து நிப்பாடுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல நம்ம ஆதி குணசேகரன் வராரு. என்ன ஆச்சுங்க, என்ன பிரச்சனைங்க? ஏய் இந்தாம்மா ஏஞ்சரி, என்ன பிரச்சனைங்க? வா மாமா வா, நீ என்ன சொன்ன? உன் பையனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்கும்னு நீ சொன்னியா இல்லையா? ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டான்னு நானும் அமைதியா இருக்கேன். ஆனா இந்த வீட்டில் இருக்காளுங்களே உன் பொம்பளைங்க, உன் பொம்பளைங்க சேர்ந்து என்ன பண்றான்னு தெரியுமா? நம்ம முன்னாடி தர்ஷன் என்னமோ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஆளில் நேரமாக பார்த்து மாடிப்படி ஏறி வராம பின்பக்கமா ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு வந்து அந்த பாட்டுக்கார பொண்ணை பேசிட்டு இருக்கானாம். அதுவும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கானாம். இதுதான் என்னமாமா அர்த்தம்? இல்லை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்போ நாங்க என்ன அந்த அளவுக்கு பைத்தியமா? இங்கே பாரு மாமா, நீ சொன்ன ஒரு வார்த்தை கட்டுப்பாடு தான் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க இங்க இருக்கவளுங்க எல்லாரையும் வெட்டி சாய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏதோ என் பொண்ணு வாழ வந்த வீடு, அதனால இங்க எந்த கொலையும் விழக்கூடாதுன்னு பொறுத்து போயிட்டு இருக்க மாமா. வேணாம் மாமா, இந்த அறிவுக்கரசி ரொம்ப சீண்டி பார்க்கறாளுங்க உன் வீட்டு பொம்பளைங்க, சொல்லி வை, நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை. அறிவுக்கரசி சொன்ன உடனே குணசேகர் உடனே, ஏய் கதிரு, என்ன நடக்குதுங்க, என்னாச்சுங்க?
இல்லைண்ணே, நம்ம தர்ஷன் உள்ள அந்த பாட்டுக்காரன் பொண்ணு இருக்காளே பார்கவி, அவகிட்ட பேசிட்டு இருந்ததை அன்பு பார்த்துருக்கு. பார்த்துட்டு கதவை தாப்பா போட்டுட்டு தான் ஃபோன் பண்ணியிருக்கு. இப்போ தர்ஷனும் அந்த பொண்ணும் உள்ளே இருக்காங்க. யாரா யாரா கூறு கட்டவன் அவனே யாரா உள்ள ஒரு கதவு சாத்தினது? ஏண்டா பஞ்சு நெருப்பையும் பக்கத்து பக்கத்து வச்சா பத்திக்கும் தெரியாதா உனக்கு? கதவு திற போல, கதவு திற. எங்கே அப்புறம் மாமா கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு நீ கதவு திற. என்ன முடிவு சொல்லணும் உனக்கு இப்போ? என்ன முடிவு சொல்லணும்? நான் தான் என் பையனுக்கும் உன் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டேன், நானே நடத்தி வைப்பேன்னு சொல்லிட்டேன். வேணாம் முடிவு சொல்லணும். என்ன சொல்லணும் முடிவு? ஆமா நீ அப்படிதான் சொன்ன, ஆனா இங்க என்ன நடக்குது? நடக்கட்டும், என்ன நடந்துச்சு இப்போ? அவன் போய் பேசிட்டான் அவ்வளோதானே, வேற ஒன்றும் நடந்தலையே, உன் தாலி கட்டலையே. உன் தங்கச்சி கழுத்துல அவன் தாலி கட்டுவான். சொன்னா சொன்ன வார்த்தையை காப்பாத்துதான் இந்த குணசேகரனுடைய பழக்கம், புரியுதா? நீ முதல்ல ஓரமா வா. டேய் கதிரு, கதவு திற. நீனு கதவு திறடாமல. கதிர் போய் கதவு திறக்காரு. பார்த்தோம் தர்ஷன் வெளியே வரான். வெளியே வந்த வரத்துக்கு கதிர் உடனே தர்ஷனை, டேய் எடா பண்ண அப்படின்னு கேட்கும். அறிவுனே என்ன மாப்பிள்ள இது, என்ன இது அப்படின்னு சொல்ல ஆதி குணசேகரன் தர்ஷனை பார்த்து ஒரு அறா விடுறாரு. தர்ஷனே அப்பா இல்லப்பா அது வந்துப்பா அப்படின்னு சொல்றதுக்குள்ள அறிவுக்கரசி பாஞ்சு போய் நம்ம பார்கவி கழுத்தை பிடிக்கிறாங்க. உடனே தர்ஷன், இங்கே பாருங்க, அவள் விட்டுருங்க, அவள் ஒன்றும் பண்ணலை, நான் தான் போய் அவள்கிட்ட பேச போனேன். ஐயோ என்ன புரிஞ்சுக்கோங்க, அவள் ஒன்றுமே பண்ணலை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, அவளுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, அவளை விட்டுருங்க, ஐயோ விடுங்க அவளை அப்படின்னு சொல்லி தர்ஷன் தாவுறான். நம்ம கதிரு முள்ளன்னு சேர்ந்து எல்லாம் தர்ஷனை பிடிக்கிறாங்க. என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு தர்ஷன் கத்துறான். பார்கவி கழுத்தை பிடிக்கவும் அறிவுக்கரசி போயிட்டு இங்க ஜன்னி ஓடி வந்து அறிவுக்கரசி கையை பிடிச்சி, விடுடி முதல்ல அந்த சின்ன பொண்ணை விடு, ஏன் இப்படி சைக்கோ மாதிரி நடந்துக்கிற, அந்த பொண்ணை விடு, அந்த பொண்ணு ஒண்ணுமே பண்ணல, ஏற்கனவே இப்படிதான் பண்ணி அவங்க அப்பாவை கொன்னுட்டீங்க, இப்போ அந்த பொண்ணு மனசு உடைஞ்சு போயிருக்கா, அவளை போய் இப்படி சித்திரவதை பண்ற, உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே இல்லையா, நீ ஒரு பொம்பளை தானே, விடுடி முதல்ல விடுடின்னு சொல்ல அறிவுக்கரசி, ஏய் இங்க பாரு, உன்னைதான் கண்டதான் வெட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கி நாய்க்கு போடணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆத்திரம் உள்ளுக்குள்ள இருக்கு, வேண்டான்னு அமைதியா போயிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப நீ குறுக்க வந்துட்டு இருக்காத, இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டி, நீ ஒரு ஆள் தானே எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அறிவுக்கரசி பொறுமையா போறானா ஒரு காரணம் இருக்குன்னு தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன், என் வழியை சீண்டிகிட்டே இருக்காத, இந்த பாரு உன்னையும் தான் சொல்றேன், தர்ஷனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்கும், ஒழுங்கு மரியாதையா இருந்தா இரு, இல்லைன்னு வச்சுக்கேன் இந்த உலகத்தை நீ எந்த மூலையிலும் உயிரோட இருக்க முடியாது, நீ எங்க இருந்தாலும் தேடி வந்தோடனே மேலே அனுப்பிடுவேன் அப்படின்னு வடிவுக்கரசி அறிவுக்கரசி மிரட்டுறாங்க. இங்க யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. தர்ஷன் அழுகுறான் மண்டி போட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் போய் பார்கவிட்ட பேசிட்டேன், தெரியாம பேசிட்டேன், பார்கவி மனசு கஷ்டப்படுவான்னு தான் பேசிட்டேன். அவங்க அப்பா சாவுக்கு ஒரு காரணம் நானும் தான். அது எனக்கு மனசை போட்டு உறுத்திட்டு இருந்துச்சு. என்ன பண்ணுன்னு தெரில. பார்கவிட்ட போய் ஒரு சாரி கேட்டுவேன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, ஒத்துக்கவும் மாட்டீங்க. அதனால தான் வேறு வழி தெரியாமல் செவிலியர் குச்சி வந்து அவள்கிட்ட என்னை மன்னிச்சுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். ஏன்னா அவள் என்னை காதலிக்கவே இல்லை. நான் தான் அவளை துரத்தி துரத்தி காதலிச்சேன். அந்த பாவத்தினால தான் இப்போது அவங்க அப்பா பறி கொடுத்துட்டு அவ இருக்கா. அந்த ஒரே காரணத்தினால எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருந்துச்சு. அதனால தான் மன்னிப்பு கேட்கறதா உள்ளே போனேன். மற்றபடி நான் வேணும்னு போகலை. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எந்த ஒரு ஆசையும் எனக்கு இல்லை. அதை நான் எப்படி சொல்ல உங்களுக்கு புரிய வைக்கிறது? ஏன் இப்படி நான் புரிஞ்சுக்காம என் சித்திரவதை பண்ணுறீங்க? என்னை மன்னிச்சிருங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் பார்கவியை கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது. நான் அன்பு தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம தர்ஷன் கதறான். குணசேகரனே, பாத்தியம்மா, இந்தம்மா, போதுமா? ஆ என்ன சொல்கிறான் போதுமா? அண்ணன் என்ன சொல்கிறான், இவன் பொய் சொல்கிறானே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமாம் மாமா, மாப்பிள்ளை நல்லாவே பொய் சொல்கிறாரு, மாப்பிள்ளை நல்லாவே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதான் பர்ஃபார்மன்ஸை நம்மள்ட்டே காட்டுறாரு. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆதி குணசேகரன் ஒன்று முடிவு பண்ணிட்டானா முடிவு பண்ணதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆதி குணசேகரன் முடிவு பண்ண மாதிரியே இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். தர்ஷனுக்கும் உன் தங்கச்சி அன்பு கரிசிக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்க தான் போகுது. இதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னு நினச்சானா இந்த ஆதி குணசேகரனுடைய மறுபக்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஏன்டா நம்மளை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு பண்ணுவேன். ஏய் தர்ஷா, இங்கே பாரு, புல்லன்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டி உனக்கு பார்க்கிலே புதைச்சிருவோம் பார்த்துக்கோ. உன்கிட்ட திரும்ப சொல்கிறேன், ஏதோ லைட்டாக பெத்த புள்ளைங்கிற பாசம் ஒட்டிகிட்டு இருக்கு, அதனால தான் நீ பண்ணுற எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக போயிட்டுருக்கேன். அதான் இந்த குணசேகரனோட ஈகோ டச் பண்ண வச்சுக்கேன், நான் உன்னை பொறுமையாக போக மாட்டேன். அது புள்ளியாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரின்னு சொல்லி அங்கேயே வெட்டி புதைச்சிட்டு எனக்கு புள்ளியே இல்லைன்னு சொல்லி போய்கிட்டே இருப்பேன். திரும்ப சொல்கிறேன், நீ ஒழுங்கு மரியாதையாக உன் மனசை மாற்றிக்கிட்டு அன்பு கரசி கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதுக்கான வழியை பாரு. இல்லைன்னு வச்சுக்கேன், அந்த பாட்டுக்காரனுக்கு என்ன கதி நடந்துச்சோ அதே கதி தான் உனக்கு நடக்கும். அப்பன் புள்ளன்னு எந்த ஒரு பாசத்தையும் இல்லை தடுக்க மாட்டேன். டேய் கதிர், அவனை அழைச்சிட்டு போ, கீழே இருக்கிற ரூமில் போய் அவனை வை. இனி அவன் ரூம் விட்டு வெளியே வரவே கூடாது. சாப்பாடு தண்ணி எல்லாமே நீ தான் கொடுக்கணும். உன்னை மீறி எவ்வளாச்சும் இருக்கவ ரூமுக்குள்ளே போகணும்னு நினச்சான்னு வச்சுக்கேன், அண்ணி பொண்டாட்டின்னு எவளையும் பார்க்காத, சர்ற மாதிரியாக போட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். இந்தம்மா கிளம்பு, கீழே போ, கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி குணசேகரன் போகிறாரு. கதிரும் தர்ஷன் போய் ரூமில் பூட்டி வச்சுறாங்க. இங்கே ஜனனி ஏன் தர்ஷன் அப்படி பண்ணான், அவசரப்படாமல் இருந்தால் நாம் போட்டு திட்டப்படி தெளிவாக தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணத்தை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஜனனி ஃபீல் பண்ணுற நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும், பார்கவி அழாதம்மா, எல்லாம் இப்படி தான், இது எல்லாமே கொலகார கூட்டம், இந்த கூட்டத்து மத்தியில் தான் நாங்கள் ஏற்கனவே வாழ்ந்துட்டுருக்கோம், நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்படியாவது உன் தர்ஷனுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். அதுக்கப்புறம் நாம் போடுற திட்டத்தில் இந்த ஒட்டுமொத்த அண்ணன் தம்பி கூட்டமும் நம்ம காலில் விழுற அளவுக்கு ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக பண்ணலாமா அப்படின்னு பார்கவியை சமாதானப்படுத்துகிறாங்க.